Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போறோம்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒருத்தர் வேலைக்கு போகணுன்ட்டு ஆசையாக இருப்பேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, ஒரு வருஷத்தில் பதினஞ்சு டைமு நான் வேலைக்கு போகலான்ட்டுக்கிறேன் வேலைக்கு போகலான்ட்டுக்கிறேன்னு வீடியோ போடுவார். அப்புறம் வேலைக்கெல்லாம் போக மாட்டார். அப்புறம் நாடகம் போட்டு வியூஸ் வாங்கி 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 சம்பாதிக்கிறாரு. வலைதளத்தில் வாழ்க்கை ஃபுல்லாக யூடியூப்பே கதின்னு இருக்கிறவர் யாருன்னா நம்ம இளவரசன் தான். அவரோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. குழந்த விளையாடுறது, குழந்த சேட்டை பண்ணுறது, பொண்டாட்டி கூட சண்டை போடுறது, அந்த மனைவி கணவனை உழைக்கிறதுக்கு ஊ ஊக்குவிப்பாங்க, அது கட அது நடக்காது. அப்புறம் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஊக்குவிப்பாங்கன்னு கேட்டால் அது நடக்காது. கணவர் குடிச்சிட்டு வீடியோ போட்டு மாட்டை போடுவார், அதை பார்த்து ரசிப்பார். அப்புறம் எந்த இடத்துலையுமே மனைவி ஒரு இடத்தையும் கூடி கணவனை உழைக்கிறதுக்கு ஊக்குவிக்க மாட்டாங்க. அவங்க யாரும் யாரும் இல்லை, நம்ம இலவச இளவரசன் தம்பதிகள் தான். அது என்னென்னா, ஒரு வீடியோன்னு இருந்தால் என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? ஒரு கண்டென்ட்டுங்கிற பேரில் விதவிதமாக வீடியோ போடணும். ஆனால் இவங்க வீட்டில் அந்த குழந்த விளையாடுறது, குழந்த தூங்குறது, குழந்த சாப்பிட்றது, இதுதான் வீடியோ. இதே வீடியோவாக தான் வருஷம் பூரா வருது. ஆனால் இந்த வீடியோ பார்த்து ரசிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் போர் அடிக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக போர் அடிக்காது. அவங்களுக்கெல்லாம் சுய சிந்தனை சிந்தனைங்கிறது எதுவும் தெரியாது. அப்புறம் உடனே சொல்லுவாங்க, இவங்க வீடியோ போட்டால் நீயும் சம்பாதிக்கிற அப்படிங்கிறது. சம்பாதிக்கிறதோ சம்பாதிக்கல அப்படிங்கிற ஒரு ஆயிரம் வியூஸ் வந்தால் வெறும் ஒரு பத்து பைசா கிடைக்கும். ஒரு ரெண்டாயிரம் வியூஸ் வந்தால் இருபது பைசா கிடைக்கும். ஆறாயிரம் வியூஸ் வந்தால் ஒரு டாலர் கிடைக்கும். அமெரிக்கா மதிப்படி ஒரு டாலரு எண்பத்தெட்டு ரூபா. அந்த ஒரு டாலர் கிடைக்கும்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வியூஸ் போகும். இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தெரியலனா போய் வந்து கூகுளில் போய் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இளவரசர் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வீடியோ போடுறாரு. எப்படின்னா, எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு மூணு சேனல் இருக்குது. மூணு சேனல் அஞ்சு ப பத்து வீடியோ போடுவார்னு வச்சுக்கோங்க. அவர் தாங்க பு பயங்கரமான புத்திசாலி. ஆனால் அந்த மக்கள் தான் ஒன்றாம் நம்பர் முட்டாளாக இருக்கிறாங்க. இவரோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லை, குழந்த சேட்டை பண்ணுறாங்க, அது ஒரு பத்து வீடியோ போட்டிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. மாதத்தில் குழந்த மண்ணில் வச்ச விளையாடுறத அது ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டிருப்பாரு. இதே தான் வீடியோ, இதுதான் விதவிதமான வீடியோன்னு கேட்டால் இவருக்கு இதுதான் விதவிதமான வீடியோ. ஏன்னா பொண்டாட்டி குழந்தனை இதுதான் மூலதனம், உழைப்பின் மூலதனம். எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணால் பணம் போட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் வலைதளத்தில் இவருக்கு மூலதனம் ஆறுது கேட்டால் ம மனைவி குழந்தைங்க. அந்த குழந்தை ஸ்கூல் போகிற போகிற வரைக்கும் வீடு போ வீடியோ போடுவாரா? வீடியோ போடுவார்னு நினைக்கிறேன். அப்புறம் கேட்டால் நான் வேலைக்கு போகலான்ட்டுக்கிறேன், கார் ஒர்க் ஷாப் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான், அண்ணன் வர சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கு ச எனக்கு சம எனக்கு சம எனக்கு சம்பளம் வேண்டாம், எனக்கு சம்பளம் வேண்டாம், ஃப்ரீயாக வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோ எதுக்குன்னா யூடியூப்பில் இருக்கிற மக்களை நம்ப வைக்கிறதுக்கு. சரி, ஒரு வேளை எல்லாருமே என்னை வேலை நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிறபடி தான் நான் நடக்கிறேன், கமாண்டர் சொல்கிறபடி தான் நடத்துக்கிறேன். கமாண்டர் நிறைய பேர் பல வருஷமாக வேலைக்கு போயிட்டுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்கள எங்களையெல்லாம் ஆடுறா நீங்கள் வேலைக்கு போக சொல்கிறதுக்கு, நீங்கள் இஷ்டம் தான் பாருங்கள், இல்லைன்னா பாருங்கள் அப்படின்ட்டு ஒரு வீடியோ சில நாட்களுக்கு முன்பு போட்டிருப்பார். அப்புறம் என்ன பாரு, ஒரு பத்தாயிரரூவாயில் எனக்கு எதுக்கு பத்து, ஒரு எட்நூறுரூவா தான் கொடுப்பா அப்படின்ட்டு மறுபடியும் அந்த வீடியோவுக்கு சொல்லியிருப்பார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகலான்ட்டுக்கிறேன், கார் ஒர்க் ஷாப் போகலான்ட்டுக்கிறேன், டைம் பாஸ் ஆகணுங்களாமா. ஒரு மனுஷன் எப்படி சொல்கிறான்னு வருங்க. அப்புறம் என்ன வேலைக்கு போகிறதுன்னு தெரியல அப்படிங்கிறாரு. இப்படியெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? யாரும் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா இலவச வருமானம் தான். ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டுக்கு இலவச வருமானம், அதை வந்து மனைவி ஆதரிக்கிறாங்க. இவங்க வேலைக்கு போகிற போகாமல் இருக்கிறதுக்கு முதல் காரணம் யாரு தெரியுங்களா? அவங்க மனைவி. பொதுவாக கணவன்கள் எந்த எல்லா இடத்துலையுமே உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு தான் மனைவி ஆசைப்படுவாங்க. ஆனால் இவங்க நம்மையார் காயத்ரி கணவர் எந்த இடத்துலையும் வேலைக்கு போகக்கூடாது, நம்மளுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக இலவச வருமானம், அதை அதை வச்சா வாழ்ந்தலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் அது ஒரு நாள் குப்புறதல்லுன்ட்டு எல்லாருக்கும் தெரியாது. யூடியூப்பெல்லாம் வாழ்க்கை கிடையாதுங்க. இன்றைக்கி உழைச்சாதான் ஒரு மனுஷன் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். அதை விட்டு போட்டு என் கணவர் எந்த இடத்துலையும் உழைக்கக்கூடாது, அவருக்கு குடித்தாலுன்னா குடிக்காட்டி என்ன, நாங்கள் மஞ்சக்காமாலை வந்து பத்து நாள் பத்தியம் பண்ணுவோம், அப்புறம் முப்பது நாள் கறி அடித்து சாப்பிடுவோம். மஞ்சக்காமாலை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாதத்துக்கு கறி யாரும் சாப்பிட்டதில்லை. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா பத்து நாள் கழிச்சுக்க கூறு கறிங்கிறாரு, சிக்கன் கறிங்கிறாரு, மட்டன் கறிங்கிறாரு. இவருக்கு மஞ்சள் காமால் வந்ததான்னு கேட்டால் அது எனக்கு தெரியாதுங்க. நான் உண்மைக்கு போகும்போது நான் சொல்ல மாட்டேன். மொத்தத்தில் அவங்க சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சுய சிந்திப்பு வேணுங்க. யாருமே ஏற்று கேள்வி கேட்கணும். எந்த வீடியோ போட்டாலும் பார்க்குறாங்கன்னா அப்போ அவங்க அடிமைன்னு தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் அதாவது இவர் எந்த இடத்துலையுமே எப்போதுமே உழைக்க மாட்டார். அப்புறம் சமீபத்தில் சொன்னார், நைட்டி பிஸ்னஸ்ஸு பனியன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பிஸ்னஸ் எதுக்காக பண்ணுறேன்னா யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டி தான் பண்ணி பண்ணுறாரு. வேலைக்கு போகிறத டைம் பாஸ் ஆகலை, வேலைக்கு போகிறேன்னு சொன்னார். அதே டைம் பாஸ் ஆகிறதா இவர் நைட்டி பிஸ்னஸ்ஸு வேட்டி பிஸ்னஸ்ஸு பண்ண போகிறான்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் இவர் ஏதோன்னு பேசணும், நம்மளுக்கு எது பேசினாலுமே நம்மளுக்கு வருமானம் வரும். அதனால் ஒன்றும் கண்டுக்காத, நாம் வந்து எந்த காலத்திலும் உழைக்கக்கூடாது, ஆடம்பரமாக இருக்கணுங்க அந்த அம்மையார் காயத்ரி. அது எப்படின்னா மக்களாகிய பணத்தில் இலவச வருமானத்தால் இவர் வாங்கிய ஒரு பொருளும் கூடி இவருக்கு சொந்த சொந்தம் கிடையாது. அது எதனாலன்னா யூடியூப் மூலமாக தான் இவர் வாங்கிக்கிறாரு. எல்லா பொருளும் யூடியூப் மூலமாக தான் வாங்கிக்கிறாரு. அப்போது இவருக்கு சொந்தமே கிடையாது. வீட்டு வாடகை முதல் இவர் வந்து உழைச்சி வாங்கின காசு கிடையாது, இலவசத்தில் தான் வாங்கின காசு. அதாவது என்ன சொல்கிறதுன்னா, ஒரு மனுஷன் உழைச்சா மட்டும்தான் அதனோட அருமை தெரியும். இந்த உழைக்கா இவரை மாதிரி உழைக்காத சோம்பேறிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறதில்ல, வலைதளத்தில் உட்காந்துட்டு ஏதோ ஒரு வீடியோ போடுறது, ஏதோ சம்பாதிக்கிறது, இதே குறிக்கோளாக வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் யூடியூப் பாலிசி ஒரு நாள் கொண்டு வரணும். கொண்டு வரும்போது தலகுப்புற உட்காந்து யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.